சாயல்குடியில் சிலம்பம் ஆசிரியர் நாகுபாண்டி சேர்வைக்காரர் நினைவாக ராட்சச முக வடிவம் ஐநூறு சீரார்கள் முப்பது நிமிடம் சிலம்பம் சுற்றி நோபால் வேர்ல்டு புதிய சாதனை படைத்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியை சேர்ந்த சிலம்பம் ஆசிரியர் நாகுபாண்டி சேர்வைக்காரர் நினைவாக ஆண்டுதோறும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து நடப்பாண்டுக்கான நிகழ்ச்சியாக ராட்சச வடிவில் முகம் வரைந்து அதில் ஐநூறு சீரார்கள் ஒருங்கிணைந்து முப்பது நிமிடத்திற்கு சிலம்பம் சுற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை அங்கீகரித்து நோபால் வேர்ல்டு ரெக்கார்ட் அமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டு அங்கீகரித்து சான்றிதழ் வழங்கியது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த சிலம்பம் பயிற்றுநர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மாஸ்டருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், சாப்பாடு வந்துருச்சு.
சார் வெயிட் பண்ணுங்க ஒரு ஒரு நிமிஷம். அப்படியே இருங்க, எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. அப்படியே இருங்க.
பேர் தெரியுற மாதிரி வைங்க, போட்டோ எடுக்க ட்ரோஃபி பேர் தெரியுற மாதிரி வைங்க. அதுல இருக்கிறது.
தமிழக வெற்றி கழக மேற்கு ஒன்றிய துணைத் தலைவர் மற்றும் தமிழக வெற்றி கழக மேற்கு ஒன்றியம் பொருளாளர் மற்றும் தமிழக வெற்றி கழக இளைஞரணி அமைப்பாளர் அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து தென்னாட்டு சிலம்பங்கள்.